இது ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா சார்?
ஆமாங்க, வாங்கி நல்லாயிருக்கு.
வாங்கியிருக்கீங்க, நல்லா இருக்குங்களா? சரி சரி. இது உங்களுக்குங்களா இல்லை?
இது நம்மளுக்கு தான்.
ம் ம்.
இதை வந்து அண்ணன் வீட்டுக்கு போகுது. நம்ம வீட்டுக்கு அன்றைக்கி வாங்கி நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓ. ம் ம்.
நல்லாயிருக்கு, நல்லா தைலம் பரவாயில்ல, உடம்பும் நல்லாயிருக்கு.
ம். சரி சரிங்க சார்.
ஆ
இது வந்து இப்போ அண்ணாவுக்கு வாங்கி தரீங்க.
ஆமாம், அவருக்கு சரி.
சரி, okay sir, thank you sir.
என்கிட்ட வர நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கால் வலி, கை வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க. இந்த வலியினால அவங்களால தினமும் சரியா தூங்க முடியறதில்ல. தூக்கமின்மை இல்லாதனால அவங்க ரொம்பவும் சோர்வாயிடுறாங்க. நான் தினமும் இப்படிப்பட்ட பேஷண்ட் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வலி ஏற்படும் போது தற்காலிகமா ஏதோ ஒரு மருத்துவத்தை எடுத்து அந்த டைம்ல மட்டும் வலியிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. ஆனா அதுக்கான நிரந்தரமான சரியான மருத்துவம் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இந்த அத்தனை வலிகளுக்குமே அக்குபஞ்சர் மருத்துவத்துல சிறந்த ஒரு தீர்வு தர முடியும். இந்த நரம்புகள் எல்லாம் தூண்டுறதுக்கு நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்துல உள்ள இந்த அக்குப்ரெஷர் செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கு. இந்த அக்குப்ரெஷர் செப்பலை தினமும் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது யூஸ் பண்ணோம்னா நம்ம உடம்புல உள்ள வலி எல்லாம் உடனடியாக சரியாகும்.
இந்த ஆர்த்தோ வேதா ஆயிலுடன் கூடிய அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தின் கீழ் தூண்டுதலை ஏற்படுத்தி நீண்ட நாள்பட்ட கைவலி, கால்வலி, தசைப்பிடிப்பு ஆகியவற்றிற்கு நிரந்தர தீர்வு தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியை அடையச் செய்யும். இந்த ஆயிலுடன் கூடிய அக்குபஞ்சர் செப்பலை பெறுவதற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த ஆர்த்தோ வேதா ஆயில் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது உபயோகப்படுத்தினோம்னா உடனடி நிவாரணம் மட்டும் இல்லை, வேறு எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. முன்னாடியெல்லாம் 35 வயசு தாண்டின ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தான் இந்த மூட்டு வலி, முதுகு வலி அதெல்லாம் வரும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. சின்ன குழந்தைகள்லேருந்து அந்த வலி வர ஆரம்பிக்குது. அது காரணம் என்னென்னா, குழந்தைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க வெயிட்டை விட அதிகமான வெயிட்டு இந்த புக்ஸு சுமையாக அப்படியே முதுகில் சுமந்துட்டு போவாங்க, அதில் ஆரம்பிக்குது. அதே மாதிரி வந்து பெண்கள் தினம் ராத்திரியும் பகலுமா குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து வீட்டு வேலைகள் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஊர் ரோடுகளை பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் காரு பஸ்ஸு எதில் போனாலும் அப்படி ஒரு குலுக்கலாக இருக்கும். அந்த குலுங்கி குலுங்கி போகிறதுல வந்து நம்மள அறியாமையே நமக்கு எல்லா பெயினும் வந்துடுது. எதனாலெல்லாம் நமக்கு வலி வருது அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ காரணங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் எல்லா வலிக்கும் ஒரே நிவாரணி இந்த ஆர்த்தோ வேதா ஆயில் அப்படிங்கிறது.